அஜ்மினா என்ன லஞ்சுப்பா?
மிஸ் எக்கு தக்காளி சோறு.
தக்காளி சோறு, எக்கு. ஓகே, வெரி குட், நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
கீரைச்சோறு.
அன்கா, ஏய் சூப்பர். அன்காக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கீரை கொண்டு வந்திருக்காங்க, வெரி குட். கீரை and egg, super, very good, நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
மிஸ், தயிர் சோறு.
ஓ, ஸ்நாக்ஸ் நல்லா ஹெவியாக கொண்டு வந்தீங்க, கேசரியா கேக்கா. நீங்கள் லஞ்ச் மட்டும் நல்லா சிம்பிளாக கர்ட் ரைஸ் கொண்டு வந்துட்டீங்க. ஆ, வெரி குட். நல்லா பச்சை வெங்காயம் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. சூப்பர், சாப்பிடுங்க.
மிஸ், அப்புறம் மிஸ்,
நீங்கப்பா? ஆ, ஊறுகாய். நீங்கப்பா? யுவஸ்ரீ, வெரி குட்.
மிஸ், இன்னைக்கு நான் மஞ்ச பயிர்.
பச்சை பட்டாணி குழம்பு, பலாக்கொட்டையும் சேர்த்து போட்டிருக்காங்க அம்மா. Super, very good. நீங்கள் ரியாமா?
வாழைக்காய் கூட்டுமே. ஏதோ ரசமும் வாழைக்காய் கூட்டுமே.
ரசம் வாழைக்காய் கூட்டா, வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கப்பா?
மிஸ், தயிர் சோறு முட்டையும் தயிர்.
Very good. தயிர் சாதம், தயிர் சோறு. ஓ, தனியாக வர குழந்தைங்களா தயிர் குடிச்சுக்கிறதுக்கா?
மிஸ், கொடுக்குறது.
பாரமாக டேஸ்ட்டாக. அது கூட எக்கு, வெரி குட். நீங்கப்பா?
இறால் குழம்பு.
ஆனால் தயிர் கூட வந்து கவனிங்க, நான்வெஜ் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஹெவியான நான்வெஜ்னா சிக்கன் மட்டன் அதெல்லாம் என்ன செய்யக்கூடாதுன்னுவாங்க, தயிர் சாதம் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. நீங்கப்பா?
இறால் குழம்பு.
தேஜ் ஸ்ரீஜா, என்னது இறாலா?
இறால் குழம்பு.
இறாலையே காணும்.
இறால் உருகிருச்சு. போட்டு.
இல்லையே, காணுமே இறால் குழம்பு. சரி, தேடி எடுங்க பார்ப்போம். தேடுங்க தேடுங்க. நீங்கப்பா?
என்கிட்ட குழம்பு இல்லை மிஸ்.
ஏன் குழம்பு கொண்டு வரல? ஒன்றுமே கொண்டு வரல,
அம்மா அம்மா மறந்துட்டாங்க மிஸ்.
மறந்துட்டாங்களா? சரி, வாங்கிட்டு அப்புறமா வாங்கிக்க. ஆ, வரேன் இரு. ஓகே, நம்ம ஆரோன்,
மிஸ், தக்காளி சோறு மிஸ், பீன்ஸ் குழம்பு.
வெரி குட். தக்காளி சோறு, பீன்ஸு, வெரி குட், சூப்பர்.
தக்காளி சோறு, பீன்ஸ் குழம்பு.
பீன்ஸ்லாம் சாப்பிடுவீங்களா? நல்ல பிள்ளை. நீங்கப்பா?
தயிர் சோறு.
அப்ராஸ், தயிர் சோறு, அப்பளம். கலர் அப்பளம் இல்லைல்ல?
மேம், ஒன்றே ஒன்று தான் மேம்.
இல்லை. ஆ, very good, very good.